ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று பங்குனி முதல் நாள் வழிபாடு. தமிழ் மாதத்தின் கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்று விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் இந்த பொருளை போட்டு ஏற்றினால் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். இதன் மூலமாக வீட்டில் பண பற்றாக்குறை இருக்காது, பண வசியமும் ஏற்படும். அந்த பொருள் என்ன, இதனுடன் சேர்த்து பங்குனி மாத வழிபாடை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். இந்த விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றணும், இதை பற்றியும் இந்த பதிவின் கடைசியில் சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாள் அன்றும் சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது, அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, முதல் நாளன்று சில விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு பண பிரச்சனை தீரும், பண கஷ்டம் தீரும். அந்த மாதம் முழுவதுமே செல்வ செழிப்பான ஒரு மாதமாக நமக்கு அமையும். அந்த வகையில தான் இன்றைய தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாள் வருகின்றது. அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாள் வருகின்றது. இந்த வருடத்தின் கடைசி மாதமும் இதுதான். இதற்கப்புறமா புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கும். ரொம்பவும் விசேஷமான பூஜைகள்லாம் அப்போ நம்ம செய்வோம். மிகவும் மங்களகரமான ஒரு மாதம் அப்படின்னாலும் அது இந்த பங்குனி மாதம்தான். இந்த மாதத்துல சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு வற்றாத பண வரவு ஏற்படும். அந்த வகையில தான் இன்று சனிக்கிழமை, அதாவது மார்ச் மாதத்தின் 15ஆம் தேதி இந்த மாதம் பிறக்கின்றது. பிறந்துவிட்டது. பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். பொதுவாகவே அதிகமான பல பேருக்கு கடன் தொல்லை இருக்கும். அந்த கடன் தொல்லையிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் சனிக்கிழமை செய்யும் பொழுது உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது இதை எப்பொழுது செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். எந்த நேரத்தில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிக்கோங்க. அதாவது நித்திய விளக்கு ஏற்றுவீங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுவீங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுவோம், மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுவோம். வீட்டில் பெருமாளுடைய விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பால், தயிர், தேன், சந்தனம், மஞ்சள், குங்குமம், வாசனையான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
எந்த ஒரு விக்கிரகமாக இருந்தாலும், பெருமாளுடைய படம் இருந்தாலும், மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தாலும் நல்லா துடைச்சிட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து வாசனையான மலர்களை அவங்களுக்கு வைங்க. வைத்துட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க. நீங்கள் நித்திய விளக்கு எத்தனை ஏற்றினாலும், அதாவது நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா நிறைய விளக்கு நித்திய விளக்கு நான் ஏற்றுவேன்னு சொன்னாலும் சரி, ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபம் எரியணும் இன்றைய தினம் சனிக்கிழமை. அதை நீங்கள் செய்யும் பொழுது முக்கியமாக இந்த ஒரு பொருளை நீங்கள் ஏற்றுகின்ற அந்த பசுநெய்யில், பசுநெய் ஏற்ற முடியலன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, அதில் நீங்கள் போட்டு ஏற்றுங்க. இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கில் போட்டு ஏற்றுங்க, அது உங்களுடைய சௌகரியம். சரி, எந்த ஒரு பொருளை நம்ம போட்டு ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள், நிறைய செல்வத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு பொருள், மங்களகரமான பொருள் அப்படின்னா அது ஏலக்காய். இது எல்லோருக்கும் தெரியும். பெருமாளுக்கு பிடித்த வாசனையான பொருட்களில் இந்த ஏலக்காயும் ஒன்று. ஏலக்காயை நல்லா இடித்து தூள் பண்ணிக்கோங்க. இதனுடன் சேர்த்து கல்கண்டு சிறிதளவு, இந்த ஏலக்காயும் கல்கண்டும் நீங்கள் ஏற்றுகின்ற விளக்கில் போட்டு ஏற்றுங்க. தனித்தனியாக நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை கல்கண்டு முதலில் போட்டு அதற்கப்புறமா சிறிதளவு ஏலக்காய் தூள் அதில் தூவி விட்டாலும் சரி, இப்படி நீங்கள் ஏற்றுகின்ற தீபத்தில் இதை போட்டு ஏற்றும் பொழுது இதை நம்ம ஐஸ்வர்ய தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு ஏற்படுவதற்கு இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். ஒரு மாதத்தின் தொடக்கத்தில் இதை ஏற்றினாலும் சரி, இல்லை இந்த மாதம் முழுவதுமே எனக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா முக்கியமான விசேஷமான நாட்கள்லாம் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. இதிலிருந்து வெளிவரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நறுமணம் வீடு முழுவதும் பரவி இது நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு வீட்டில் வாசனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்றது இருக்காது. அதாவது எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை ஆற்றல்களோ இருக்காது. அது எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலே நமக்கு நல்லது வர ஆரம்பிக்கும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்தாலே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனால் கூட உங்களுக்கு இது சரியாக்கி கொடுக்கும். அற்புதமான தீப வழிபாட்டு முறை. இன்று பங்குனி முதல் நாள் இதை தொடங்குங்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த தீபத்தை ஏற்றினால் நல்லது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில், விசேஷமான நாட்களில் நீங்கள் ஏற்றினாலும் நல்லது. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சரி, பூஜை அறையில் இதை வைத்துட்டு வாசனையான மலர்கள் வைத்து நீங்கள் தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பாயசம் செய்து வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறிதளவு வெள்ளமாவது எடுத்துகிட்டு வந்து வைங்க. மனதார மகாலட்சுமி தாயாரை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு தினம்தோறும் தீபதூப ஆரத்தி காமிங்க, சாம்பிராணி தூபம் போடுங்க. பங்குனி மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அதனால் இன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, முருகர் கோவிலுக்கும் போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நிறைய பரிகாரங்கள் நம்ம என்ன செய்தாலுமே அதை முழு மனதோடு இந்த பங்குனி முதல் நாள் அன்று செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். சூரியன் அஸ்தமனமான பிறகு மாலை நேரம் 6 மணிக்கு மேலே ஆரம்பித்து இந்த தீபத்தை இரவு நேரத்தில் எந்த ஒரு நேரம் வேணாலும் ஏற்றலாங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு தீபம். இந்த பதிவை நீங்கள் எப்பொழுது பார்க்குறீங்களோ இந்த பங்குனி மாதத்தில் அப்பொழுதிலிருந்தே இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பியுங்கள். நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.